வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்னன்னா பாக்கியலட்சுமி பற்றி பார்க்குறோம். பாக்கியலட்சுமிலேயும் இன்றைக்கி அவங்க ஒரு கல்யாணம். ஒவ்வொரு நாடகத்துலேயும் கல்யாணங்கள் தான் முன்னாடி நிற்கிது. இப்போ வந்து இனியா கல்யாணம். அதுக்கு வந்து அவங்க அப்பா வந்து இனியாவுடைய சம்மதம் இல்லாமையே அவங்க மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் வச்சு பார்க்க வச்சு, அப்புறம் வந்து ஆகாஷ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஆகாஷ சொல்ல சொல்லி, நீ வந்து நான் அந்த உங்கள் அப்பா பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ல வச்சு அந்த பிள்ளையை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த ஆளு. அந்த ஆளுக்கெல்லாம் அறிவுன்றதே கிடையாது போல. அறிவில்லாதவங்க பண்ணுற வேலை. பொண்ணுடைய சம்மதம் இல்லாமல் இந்த காலத்தில் யாரு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க? கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அந்த அவங்களால வாழ முடியுமா? அறிவு கெட்டவனுங்க. இது போக அப்புறம் மாப்பிள்ளை வீடு வந்து பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் பட்டு புடவை எடுக்க போயிருக்காங்க. பட்டு புடவை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ கூட அந்த பிள்ளை உருன்னு தான் இருக்குது. நகை வாங்கி கொடுத்துருக்காங்களாம், பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்காங்க, லெகங்கா வாங்கியிருக்கோம், அப்படி இப்படின்னு பீத்துறாங்க. ஆனால் அந்த ஈஸ்வரி பொம்பளைக்கு அப்படியே வாயெல்லாம் பல்லு நிறைய பல்லு வந்த மாதிரி இஹிஹின்னு இழிக்குது. அது அதை விட அது பொண்ணுக்கு தானே சம்மதம் இருக்கணும். இவங்க இழிச்சு என்ன செய்ய? பணம் வெறி பிடிச்சி அலையிறாங்க. பணக்காரங்க வீடுனா கட்டி கொடுத்துடலாம். அது எவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அவன் என்னவோ ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கானோ. அவன் நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து போயெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இந்த பாக்கியா சொல்கிறாப்புல, நான் வந்து உங்களுக்கு சமையல்லாம் பண்ணுறேன் சாப்பிட்டு போங்கன்னு. வேறு வழி இல்லை. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யின்னு இனியா கிட்ட சொல்லிருச்சு. அவங்க என்னன்னா நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், இப்படி தான் இருக்கணுங்கிறாங்க. அந்த பொண்ணு ரெண்டும் கட்டான முழிக்குது, ஒன்றும் செய்ய முடியலை. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில அந்த பிள்ளை தள்ளி இருக்காங்க. இது என்ன நடக்கும்னு தெரியல. கல்யாணம் நடக்குமா நடக்காதா? நடக்காது, மெயினாக நடக்காது. அப்புறம் நாளைக்கு என்னன்னு பார்ப்போம்.